அன்பே சிவம் மனமே குரு என்று உணர்த்திய குருவே போற்றி சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி தருவாக்கியா வராது காணிகள் கடை வலிக்கு இப்போ ஊசி விற்கிது கடையில் போனால் விளக்கு வச்சிட்டா எல்லா பொருளும் கொடுப்பான் ஊசி மட்டும் கொடுக்க மாட்டான் இல்லையா ஆனால் அந்த விளக்கு வைக்கிறதுக்கு முன்னே அந்த ஊசியை வாங்கிடணும் ஆனால் அது சின்னது தான் காது அந்த காது அறந்து போச்சுன்னா திருப்பி விற்கிறதுக்கு போகுமா ஒரு சைக்கிள் ரிப்பேர் போச்சுன்னா ரிப்பேர் பண்ணி திருப்பி இன்னொருத்தருக்கு ஒருத்தருக்கு விற்று போடலாம் ஊசிக்கு காது அந்த போகுமா மனுஷனுக்கு உயிர் போனால் திருப்பி போவோன்னா உலக முடியுமா அதனால் காதறந்த ஊசி மாதிரி மனுஷனுடைய காற்று இது அறுந்து போச்சுன்னா நயா பேச்சா கூட உதவ நீ அப்படின்னு பட்டினத்தாருக்கு பிள்ளைகார சொல்கிறான் இந்த வைரம் வைடூரியம் இந்த தங்கம் இந்த செல்வாக்கு இது எதுவுமே வராதுண்ணேனா இது கா விற்கிறதுக்கு போகாது இப்போ நான் வைரம் விற்கிறேன் நான் வைடூரியம் விற்கிறேன் நான் தங்கம் விற்கிறேன் நின்றுக்கிறேன் ஆனால் இதை காதறந்ததுன்னா உனக்கு எதையுமே விற்க முடியாது எதுவுமே தேராது அதனால் இந்த காதாரத்துக்குள்ளே நீ கடவுளை தேடிக்கோ அப்படின்ட்டு ஓலையை கொடுத்துட்டு அந்த பையன் போயிடுச்சு அதனால் அவர் மகானானார் இன்றைக்கி சுடுகாட்டில் பாடுறது வெட்டியானங்க பாடுறது எல்லாருமே பட்டினத்தாரனுடைய பாடல் தான் அதே நேரத்தில் இங்கே உள்நாட்டில் அவ்வளோ ஆராய்ச்சி பண்ணுற அளவுக்கு அறிவா இல்லைங்க இல்லை போல இருக்குதுங்க ஆனால் வெள்ளகாரம் ஆராய்ச்சி பண்ணுறான் அவன் எடுக்கிறான் ஒரு படம் ஒரு மடம் ஆகுது ஒருவனமாகி ஒழுகிய விந்துன்னு ஒரு பாட்டுக்கு எத்தம்மா தெரியாதா இன்னும் பட்டினத்தார் பாட்டு எடுத்துன்னா அது ஒரு பாட்டு இருக்குது அந்த பாட்டை ஒரு கரு ஒரு ஆணும் பெண்ணும் சேரும்போது அந்த விழரை விந்து பனித்தூளி இருக்குது அதில் ஒரு பாதி தானா அது அந்த பாதி விழுந்து கண்ணு முதல்ல மனுஷனுக்கு கண் வரலாம் அப்புறம் கை கால் வரலாம் இப்படியே உருண்டு திரண்டு அது உலகத்தில் வந்து விளையாடுதுறேன் அப்படின்னு ஒரு பாடல் ஒரு அந்த பாடலை தமிழ்நாட்டிலையும் எடுக்கல இந்தியாவிலையும் எடுக்கல ஆங்கிலேயம் எடுத்துருக்குறோம் அது ஒரு ஆணும் பெண்ணும் சேர்ற மாதிரியும் அந்த விந்து போய் விழுற மாதிரியும் அது ஒரு கருவுற்று வெளியே வந்து பிறக்கிற மாதிரி அது வளர்ந்து ஆடி பாடி கட்சியில் சுடுகாட்டு போகும்போது ஒரு புடி சாம்பல் எடுத்து போய் பிள்ளைங்க கடலில் கதைக்கிறாங்க விளக்காருன்னு அதை மாதிரி அவ்வளோ அழகாக அவன் செட் பண்ணி எடுத்துருக்குறான் இங்கே எடுக்கிறதுக்கு ஆள் கிடையாது ஏன்னா இவங்களுக்கு மகான்கள்னால் பிடிக்காது அந்த மாதிரியான உலகம் இன்னைக்கு வெளிநாடுகள்லாம் இன்னைக்கு நிறைய அந்த மதத்தை விட்டு இந்து மதத்துக்கு தாவிக்கின்னுக்குறாங்க ஏராளமான பேர் அந்த அளவுக்கு அவங்களுக்கு இருக்கிற நாட்டம் இங்கே இருக்கிறவங்களுக்கு இல்லை ஆனால் இதில் இல்லாத அற்புதம் வேறு எதுலேயுமே இல்லை மகர்ஷ் ஆசிரமம் போயிருந்தா அங்கேயும் வந்து நம்ம தமிழர்களை விட வெளிநாட்டு தான் அதிகமாக இருப்பாங்க ஆமாம் தியானம் பண்ணுவாங்க ரூம்லேயே தங்கி இருப்பாங்க அவங்களுக்கு டெய்லி காலையில் வந்து தியானம் பண்ணுவாங்க நம்ம ஆளுங்களை விட அவங்க தான் ஜாஸ்தி இருக்கும் அமைதியாக உட்காந்துப்பாங்க அதே மாதிரி இருவாட்சி கொக்கை நம்ம கொகைக்கு போனீங்கன்னா நம்ம ஆளுங்க வெளியே உட்காந்து துண்டு பிடிச்சி அடிச்சு நின்னுப்பாங்க உள்ளே போனீங்கன்னா அவங்க விலைக்காரங்க தான் தியானம் பண்ணி இருப்பாங்க காரணம் என்ன உண்மையே தேடுறவனுக்கு தான் அது தெரியும் இவன் போலியாகவே வாழ்ந்து போலியிலே போய் சொல்லின்னு வாழ்ந்து நான் கடவுளையே கட்சியில் பொய்யாக்கிட்டானுங்க என்ன பண்ணுறது ஐயாயா கோவிலுக்கு போகிறோம் இந்த தீர்த்தம் குங்குமம் மஞ்சள் திருநீர் இதெல்லாம் எது கொடுக்குறாங்க ஐயோ மன சாந்திக்குமா இதெல்லாம் கொடுக்கணுன்னு நீ கோவிலுக்கே போக மாட்டேன் இப்போ நான் கூட இங்கே சாப்பாடு கீப்பாடு டீ எல்லாம் கொடுக்குறேன் இதெல்லாம் போடலாம் அடுத்த மாதம் பார்த்தீங்கன்னா இங்கே நான் வண்டி தான் உக்காந்துக்கணும் ஒரு ஆள் கூட இருக்காதுங்க இங்கே இங்கே போனால் இதெல்லாம் கிடைக்கும் ஏம்மா நீ ஒரு ஆள் கட்டினு வரு ஆயிரம் பேருக்கா கட்டின்னு வர போகிறேன் அதனால் இந்த மன நிறைவுக்காக தான் ஒரு மனுஷன் கோவிலுக்கு வந்து போனால் அவங்க ஒரு சந்தோஷமாக போகணும் அதுக்காக இதெல்லாம் கொடுக்குறான் தீர்த்தம் கொடுக்குறான் தீர்த்தம் கொடுக்கறது முன்னெல்லாம் காலையில் டைமில் பெருமா கோயிலில் ஈஸ்வரன் கோயிலெல்லாம் நெய்ப்பொங்கல் கொடுப்பாங்க இந்த அவளை ஒன்று கொடுப்பாங்க ஒரு தண்ணியில் போட்டு அதை நான் அவனுக்கு வயிற ரொம்ப போதை ரொம்ப அது ஆனால் அதை கொடுத்தாங்க அதுக்கு ஏதாவது காரணங்க காரணம் இருக்குதா ஒன்றும் சும்மா கொடுக்கல இது நமக்கு இது வரைக்கும் தெரிஞ்சிக்காது யாரும் எந்த இந்துக்களும் இது எதுக்காக கொடுத்தானே அவனை கூட்டான் சாப்பிட்டேன் சின்ன வயசுலாம் அதம்மா யாரும் தெரிஞ்சிக்கல கூட்டாங்க சாப்பிட்டு வந்துட்டான் அவ்வளோதான் தெரிஞ்சுக்கினாங்க இல்லையா அப்போல்லாம் வந்து கோவில் இப்போ இங்கே போலிவாக்கு ஊர் இருக்குது கோயில் இங்கே இருக்குது இவ்வளோ தூரம் அவன் வரும்போது பயிற்சி பண்ணின்னு வருவோம் பயிற்சி பண்ணின்னு வரும்போது இந்த நெஞ்செல்லாம் காஞ்சிடும் காஞ்சிடுச்சுன்னா தண்ணி குடித்த விட அடிச்சுக்கும் இப்போ நம்ம ஆசிரமத்துலேயே நல்லா பாடம் பண்ணுவோம் உடனே சாப்பிட முடியாது சாப்பிட்டா அடிச்சுக்கும் தண்ணி குடிச்சிட்டு தான் சாப்பிட்ணும் தண்ணி குடி எல்லாம் நெஞ்சில் அடிச்சுக்கும் அப்போது அந்த இடம் அந்த சூட்டில் காஞ்சி போய்டும் அவன் கதி பண்ணின்னு வந்ததால் அது காஞ்சி போயிடும் அது இறங்காது அப்போ அது இறங்கினா என்ன பண்ணணும் நெய் பொங்கல் கொடுக்கணும் அதுக்காக நெய் பொங்கல் கொடுத்தான் இந்த நெய்ப்பொங்கல் சாப்பிட்ட உடனே தீர்த்தம் குட்டிகிட்டாங்கண்ணா இந்த தீர்த்தம் குடித்த உடனே அந்த காஞ்சி விடலாம் ஈரமாகிடுச்சு வீட்டுக்கு போனால் அவன் சாப்பிட்லாம் அதே நேரத்தில் அயிருங்கெல்லாம் மத்தியானத்தில் நெய் ஊற்றின்னு சாப்பிடுவாங்க நெய் ஊற்றிக்கின்னு உடம்பு பெருக்கணும்னு நெய் ஊற்றின சாப்பிட்றதில்ல அவன் மந்திரம் சொல்லி சொல்லி நெஞ்சி காஞ்சி போய்டும் அந்த சாப்பாடு இறங்காதுன்றதுக்காக அவன் நெய் ஊற்றின்னு சாப்பிட்டான் ஐயர் கொழுத்து போய் நெய் ஊற்றி சாப்பிட்றான் நான் கொழுத்து போகிறதுக்கு இல்லை அவன் நெஞ்சியில் சாப்பாடு இறங்குறதுக்காக சாப்பிட்டான் இதெல்லாம் நமக்கு ஒன்றும் தெரியாது

அஞ்சு பஞ்சபூதங்கள் அவனுக்குள்ளே ஒன்று சேர்ந்து போச்சுன்னா மனம் கிடையாது வாழ்க்கை கிடையாது சேர்க்கணுன்ற எண்ணம் கிடையாது அடுத்தவனை ஏமாற்றணுன்ற புத்தி கிடையாது இதையெல்லாம் போயிடுச்சுன்னா அவன் என்ன ஆவான் ஆண்டியாக போயிடுவான் அதனால் அஞ்சும் சேர்ந்தால் அரசனும் ஆண்டின்னான் ஆனால் நம்ம ஆளுங்க என்ன பண்ணிட்டாங்க அஞ்சு பொம்பளை பசங்க பார்த்தா அவர் அவ்வளோதான் அவர் கதை முடிஞ்சுது ஒரு தான் இருக்கணும்னு நம்ம ஆளுங்க போட்டாங்க எல்லாமே நம்ம ஏர்மாறாக தானே யோசிப்போம் அது மாதிரி போட்டது அப்புறம் ஐயா பெரிய பெரிய கோவில்லாம் பார்த்தீங்கன்னாக்கா பசுவும் கன்றும் அதுக்கு ரொம்ப மகத்துவம் கொடுத்து அதை வந்து நடமாடும் தெய்வமாகவே வந்து அந்த பசுப்பை கன்று வழிபடுறாங்க அந்த பசுவும் கன்றோட மகிமைன்னு சொல்லுங்கள் சாந்தமானது மாதிரி அதே நேரத்தில் சதுர்வேதமானது அது பசுனுடைய உடலில் கோமாதானு பேர் அது அந்த பசுவினுடைய உடலில் எல்லா தெய்வங்களும் அதுக்கு அடக்கும் பால் தரத்தால் அதே நேரத்தில் எந்த பசுவும் போய் நரவில் சாப்பிடாது மற்ற எருமாந்தால் கூட நரவில் சாப்பிடும் பசு சாப்பிடாது அப்போது பசுன்றது ஒரு புனிதமான பொருள் அதே நேரத்தில் லட்சுமி கடாட்சமானது அதனுடைய முகத்துக்கும் எருமாட்டு முகத்துக்கும் பாரு மூஞ்சி பாரு கொடுமையாக இருக்கும் எருமாட்டு மூஞ்சி பார்த்தா எண்ணமாக இருக்கும் பசுமாட்டு மூஞ்சி பார்த்தா உள்ள மாதிரி இருக்கும் ஆமாம் அப்போது வீட்டுக்குள்ளே எது வந்த சந்தோஷம் இருக்கும் கலை கேளுங்க இது வந்ததானு சந்தோஷம் இருக்கும் என்ன மாதிரி போனால் எவனை தேவனை கட்டி எடுத்து அடிப்பான் அது மாதிரி பசுவும் கன்றும் அந்த வீட்டுக்குள்ளே போய் அது சாணி போட்டோம்னா அந்த வீடு செல்வ செக் வாழும் அப்படின்றதுக்காக சாங்கியத்தை வச்சு அதெல்லாம் செய்கிறாங்க அதே நேரத்தில் அது வந்து போகும்போது சும்மா போகக்கூடாது அதுக்கு நாலு வாழைப்பழத்தை கொடுக்கணும் அதுக்கு ஒரு துணியை போடணும் அப்படின்ட்டு இந்த சாங்கியம் கிரக அதெல்லாம் வச்சு செய்கிறதுமா ஏமா சொல்லதுன்னு செய்யறது நல்லது ஏதோ ஒரு ஜீவனை காக்காக்கு ஏன் சோறு வச்சா என்ன பண்ணணும் காக்காவுக்கு சோறு வைக்கிறவர்கள் கெட்டிக்க ஏன் வைக்கணும் என்ன வந்து கேட்டது நம்மள ஆனால் சோறு பூ சும்மாக்காக நம்பளில் கூட்டுறோம் அது எங்கேயா நான் எனக்கு நாலு வீட்டில் துணி போட்டு அது வர முடியாது உட்காந்து அதை போய் கா கான்னு கத்தி அனுக்குறோம் ஒரு தட்டில் சோறு எடுத்து வச்சுக்கணும் கேட்டுதான் நம்மள வைக்கிறோம் எதுக்காக வைக்கிறோம் மணிஷன் சாப்பிடும்போது அடுத்த வாயில்லா பிரியாணிக்கு ஒரு குடி ஏதோ ஒன்று கொடுக்கணும் கொடுத்துட்டு இவன் சாப்பிட்ணும் அதான் இவனுக்கு புண்ணியம் அதனால்தான் மாரவடிலாம் சௌகாரப்பட்ட பக்கத்தில் போனால் ஒவ்வொருத்தர் அவுத்திக்கிற செம்ம செம்மையாக வாங்கி வச்சுருப்பான் சப்பாத்தி செம்ம செம்மையாக சுட்டு வச்சுருப்பான் மாட்டுக்கு காலையில் கொடுத்துட்டு அவன் கடையை துறக்க போவான் அதனால தான் நல்லா இருக்கிறான் நம்ம மாட்டுக்கு போடுறதை தூத்து தூத்துக்குன்னு போடுவோம் நம்ம அதனால நம்ம நல்லா இருக்கிறதே இல்லை என்ன பண்ணுறது ஆமாம்மா நான் சொல்கிறதுக்கு தப்பாக நினச்சிக்காதீங்க மாட்டுக்கு துணி போடுறான் திரைப்படம் மாடு கட்டிக்குத அதை பிடிங்க மஞ்சள் கட்டிக்கிறான் அந்த மாடை எடுத்து போட்டுக்கு ரெண்டாயிரம் வாங்கி போட்டு தண்ணி அடிக்கிறான் அப்போ மாட்டை வச்சு இவன் பழிக்கிறான் அவன் மார்பாடி என்ன பண்றான் மாட்டுக்கு கொடுத்த ஒரு கொடுக்குறான் நல்லா இருக்கிறான் நம்ம இப்படியே பண்ணி கேட்டு போய் என்ன பண்ணுறது நம்ம புத்தி போச்சு சொல்லுமா ஐயா நீங்க ஒரு காலேஜில் கஷ்டப்பட்டீங்க அனாதையா சொன்னீங்க ஆனால் இன்னைக்கு இந்த இத்தனை வருஷம் கழிச்சு நிறைய பேர் அனாதையாக இருக்கிற ஆத்மாங்களுக்கு மனசுங்களுக்கு சரிங்களா இப்போ நீங்கள் ஒரு வழி காட்டியா அப்ப இல்ல நீங்க ஏங்குறீங்க இப்போ நாங்கள்லாம் பாகியசாலிகையா உங்களை மாதிரி இருக்கிறவங்க நம்ம கண் கூட பார்க்கலாம் அதாம்மா அதை தான் நான் பல முறை வருத்தப்பட்டது உண்டு கண்ணீர் ஊட்டது கூட உண்டு ஏன்னா இந்த ஆன்மீகம் ஆராய்ச்சது நான் மற்றவங்க மாதிரிலாம் பண்ணலை நான் வந்து இவங்களாண்டு போய் கேட்டுக்கணு அவங்களாண்டு போய் கேட்டுக்கினேன் இத்த பட்சக்குன்னு அத்தை பட்சிகுன்னு கேட்கல நானாக சுயமாக ஆராய்ஞ்சேன் அதை எது உண்மை எது பொய் என் துன்பத்துக்கு காரணம் கடவுளா நானேவா இல்லை என் துன்பத்துக்கு காரணம் என் தாய் தகப்பனா இல்லை நானே வா இப்படி ஆறாய்ஞ்சு ஆறாஞ்சு ஆறாஞ்சு ஆறாய்ஞ்சு அந்த உண்மைகளை எடுத்ததால் தான் இன்றைக்கி இந்த உலக மக்களுக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு அந்த உண்மையை சொல்லின்னுக்கிறேன் ஆனால் நான் ஆரம்ப காலத்தில் இந்த கடவுள் நிலையை எட்டின உடனே எனக்கு என்ன தோணுச்சுன்னா இனி இந்த உலகத்துக்கிட்ட பேசக்கூடாது நம்ம கடவுளோட இணையணும் அப்படின்ற எண்ணம் தான் எனக்கு தோணுச்சு ஆனால் அது என்ன தவறோ என்ன பாவமோ என்ன புண்ணியமோ கடவுள் என்ன எடுத்து வச்சு இங்கே தள்ளி விட்டுட்டா இப்போ இவ்வளோ பேர் இத்தனை ஆயிரம் பேர் இத்தனை லட்சம் பேர்கிட்ட கத்தின்னுக்குறேன் ஆமாம்மா காலையில் உட்காந்து நான் ஏ எட்டு மணிக்கு இது வரைக்கும் பேசி அரசியல்வாதி கூட ஒரு மணி நேரம் அரை மணி நேரம் தான் பேசுகிறோம் பேட்டி எடுத்தால் அரை மணி நேரம் தான் பேட்டி கொடுக்குறோம் நான் அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரம் கத்திக்கிறதுனா சோர் தனியில் அப்போ இது நான் பண்ண பாவம் தானே எங்க அகங்க கண்ட தெரிவுறீங்களா எங்க அகங்க கண்ட தெரிவுறீங்களா ஐயானே அதனால கண்டボールன்றது ஒரு புனிதமான பொருள் மனிதனால் சிதுக்கப்பட்டு தான் கல்லுன்றீங்க அப்ப ஏதாவது ஒரு விசேஷம்னா கருணம்பங்கன் வந்து ஏன் சுத்துறாங்க எல்லாரியாவது கும்புறாங்க தெரியாத கும்புட்டங்கறாங்க தெரியாத கும்பிடுறாங்கம்மா தெரிஞ்சா ஏன் போய் கும்புடப் போறாங்க இப்ப நான் போய் கும்புடவோனா இந்த மாதிரி இவ்வளோ பெரிய கோயில் கட்டி வச்சுக்கிறேன் இது வரைக்கும் ஒரு நாள் சாமி கும்பிட்டது இல்லை ஏன்னா சாமி அங்கே இல்லை எனக்குள்ளே இருக்குதுன்னு எனக்கு தெரியும் அதனால் நான் கும்பிடல ஆனால் தெரியாதவங்க லட்சம் பேர் இருக்கிறாங்கள்ல அவங்களுக்காக கோயில் அதனால் தெரியாதவங்க சுற்றின்னு கட்டுமே நமக்கு என்ன போச்சு கூட நீன் சேர்ந்து சுற்று ஐயா நீங்க சொல்றீங்க சிவன் தான் கடவுள் மத்தது இல்லாம நம்ம கற்பனைன்றீங்க

அம்மா தான் தெரியும் அம்மாவிட பேர் ஊங்குறாரு தான் நான் சொல்லிக்கிறேன் கரேன் நான் சொன்னேன் சிவன் தான் பெஸ்ட் இதெல்லாம் இல்லைன்னு சொல்லல ஆனா சிவன் தான் பெருசு அப்படின்னு அதனால தான் சொன்னேன் சரிங்கயா